கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் ஒன்று ஏழு.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். தலைக்கு மேலே வளர்ந்தால் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான். எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளிக்கூடம்.
அன்புடையீர். நம் பள்ளியின்மேல் பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தின் தேவையை உணர்ந்து ஏழை மாணவர்களின் பயன்பாட்டிற்காக இருபத்தேழு லட்சம் மதிப்புள்ள எஸ் எம் எல் நாற்பத்திரண்டு இருக்கைகள் கொண்ட வாகனமொன்று வாங்க முடிவு செய்துள்ளோம். அதற்கு தாங்கள் மேலான நன்கொடை தந்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.